ஏ போதையில கால்கள் தடு மாறுதே, புத்தி பேதலஞ்சு கால்கள் தடும் போடுதே. அப்பா எப்ப மாற போற, அப்பா எப்ப மாற போற, மத்தவங்க மதிக்க நீ வாழ்ந்து காட்ட போற. சாவு வரும் முன்பே நோவு வரும் பாரு, ஈர கெட்டு போனா நீ வேஸ்ட் ஆன ஆளு. அப்பா எப்ப மாற போற, அப்பா எப்ப மாற போற, மத்தவங்க மதிக்க நீ வாழ்ந்து காட்ட போற. புகையில பாக்கு எல்லாம் போடுவதேனோ, வாயில புத்து வந்து செத்திடத்தானோ, ஒளிச்ச வாழ முடியாம கிடப்பது ஏனோ, ஓ உசுறு புகையாகி கருகிடத்தானோ. போதும் போதும் பொல்லாத போதை பழக்கம், அம்மாவின் சொல் கேளு வாழ்க்கை நிற்கும். ஏ போதையில கால்கள் தடம் மாடுதே, புத்தி பேரழிஞ்சு வாழ்க்கை தடம் போடுதே. அப்பா எப்ப மாற போற, அப்பா எப்ப மாற போற, போதையெல்லாம் மறந்து நீ வாழ்ந்து காட்ட போற. குடிப்பதும் துக்கமா மாறும், அடிப்பதும் உதைப்பதும் குடும்பமே நாறும். பிள்ளை குட்டி எல்லாமே தலைவிதி கோலம், திருந்தி நீயும் இருந்துகிட்டா காலமே மாறும். போதும் போதும் பொல்லாத போதை பழக்கம், அம்மாவின் சொல் கேளு வாழ்க்கை நிற்கும். ஏ போ கால்கள் தடம் ஆடுதே, புத்தி பேரழிஞ்சு வாழ்க்கை தடம் போடுதே. அப்பா எப்ப மாற போற, அப்பா எப்ப மாற போற, போதையெல்லாம் மறந்து நீ வாழ்ந்து காட்ட போற.